Welcome to TSS STUDIOS. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் ஸ்பெஷல் பார்ட் 1 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பேராதரவுக்கு நன்றி. நம்ம நண்பர் mgrsamy அவர்தான் திரு Rajappa Venkatachari அவருடைய பேட்டியினுடைய தொடர்ச்சி எம்ஜிஆர் ஸ்பெஷல் பார்ட் 2. நான் இதுக்கு நடுவில் பாருங்க, பார்த்து உங்கள் கருத்தை சொல்லுங்கள். வழக்கம் போல் இதே மாதிரி பல பாகங்கள் தொடரும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நமக்காக பேட்டி கொடுத்த அண்ணாருக்கு இந்த நேரத்தில் நான் உங்கள் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, ஒரு புக்கில் படிக்கும்போது நீங்கள் கோயில் பொறுப்பில் இருந்ததாகவும் அரசு உத்தியோகத்தில் பிடிஓ அந்த மாதிரி ஏதோ இருந்ததாகவும் போட்டிருந்தது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் ஆணையாளராக பிடிஓவாக வேலை பார்த்துருக்கேன். பிடிஓ போஸ்ட் வந்து கொஞ்சம் அரசாங்க உத்தியோகத்தில் அது கொஞ்சம் கஷ்டமான உத்தியோகம்னு நினச்சி நான் ஜூனியர் ஸ்டாண்ட்லேருந்தே அப்பாயின்மெண்ட் ஆகி பதவி உயர்வுகளில் வந்திருக்கேன். ஆனால் அந்த பிடிஓ போஸ்ட்டை வந்து நான் 2 தடவை வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டேன். அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு பழைய படம் தாலி பாக்கியம் படத்தை கேபிளில் பார்த்தேன். அந்த படத்தில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து பிடிஓவாக நடிப்பார். அதை பார்த்த உடனே மறுநாள் காலையில் கலெக்டர்கிட்ட போய் எனக்கு பிடிஓ கேட்டு எழுதி வாங்கிக்கிட்டேன். நான் வந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் இருந்ததுனால அந்த போஸ்ட் வாங்கி கயத்தாறுங்கிற இடத்துல ஊராட்சி ஒன்றியத்தில் நான் வட்டார வளர்ச்சி அலுவலராக பணியாற்றியிருக்கிறேன்.
அப்புறம் தான் அந்த கோவில்.
ஆமாம், ஏற்கனவே எங்களுக்கு இந்த கோயில் ஸ்ரீவைகுண்டம் பெருமாள் கோயிலில் எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் பெருமாளுக்கு நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறோம். அந்த மாதிரி பொறுப்புகள் இருந்ததுனால அதே பணியில் நான் ஓய்வு பெற்ற பிறகு அதையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்ல விஷயம் ஐயா. நீங்கள் பதில் சொல்கிற வேகத்துக்கு என்னால் கேள்வி கேட்க முடியாது. எனக்கு கேள்விகள் தீர்ந்து விட்டன. நீங்களாக கொஞ்சம் சொல்லுங்களேன் பொதுவான விஷயங்களை.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் 134 படத்தில் நடிச்சிருக்காங்க. அது தவிர பிறமொழி படங்கள் 3 படம் நடிச்சிருக்காங்க. ஏக்தா, ஜெனோவா மலையாளம், சர்வாதிகாரி தெலுங்கு, மொத்தம் 137 படம். அதில் தமிழ் படம் மட்டுமே 134. அதில் தான் 25வது படம் சர்வாதிகாரி, 50வது படம் நல்லவன் வாழ்வான், 75வது படம் பணம் படை படம் ஒளி விளக்கு, 125வது படம் நாளை நமதே, 134வது படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனோட படம் முடியுது. அதோடு மட்டும் இல்லை, அந்த 134 படத்தில் அதிகமான கதாநாயகியாக நடித்தது ஜெயலலிதா அவர்கள் தான். அவங்க வந்து 28 படம் நடிச்சிருக்காங்க தலைவர் கூட. 14 பிளாக் அண்ட் ஒயிட்டு, 14 கலர். சரோஜாதேவி அம்மா வந்து 25.5 படம் நடிச்சிருக்காங்க. அதில் 4.5 படம் கலர், 21 படம் பிளாக் அண்ட் ஒயிட்டு. அது ஏன் அரை படம்னு கேட்டிங்கன்னா, அவர் தலைவர் படத்துலேயே கலர் படங்களே மொத்தம் 39.5 படம் தான். அதில் அரை படம்ங்கிறது நாடோடி மன்னனில் இடைவேளைக்கு அப்புறம் தான் அவர் வந்து படத்தை எடுத்தார். ஆனால் அந்த பகுதியில் மட்டும்தான் சரோஜாதேவியும் நடிச்சிருக்கனால அந்த அம்மாவுக்கு அந்த படத்துலேயும் ஒரு அரை படம் கலருங்கிறதுனால 4.5 படம் பிளாக் அண்ட் ஒயிட்டு. மூணாவது இடத்துல நடிகை லதா இருக்காங்க. அவங்க வந்து தலைவர் கூட 12 படம் நடிச்சிருக்காங்க. 12 படமும் கலர் படம் தான். இந்த 134 படத்தில் 16 படம் தேவர் பிலிம்ஸ் எடுத்திருக்காங்க. 17 படம் நீலகண்டன் டைரக்ட் பண்ணியிருக்காரு எம்ஜிஆரை வச்சு. அதே போல் இந்த 134 படங்களில் வந்து ஜனவரி மாதம் 14 படம், பிப்ரவரியில் 10 படம், மார்ச்சில் 13 படம், ஏப்ரலில் 14 படம், மேல 12 படம், ஜூனில் 5 படம், ஜூலையில் 10 படம், ஆகஸ்டில் 16 படம், செப்டம்பரில் 11, அக்டோபரில் 11, நவம்பரில் 11, டிசம்பரில் 7 படம், மொத்தம் 134 படங்கள்.
வானுயர்ந்த கோபுரங்கள் அழகு, இவரது நினைவாற்றலோ ஆச்சரியம்.
கவிஞர் வாலி அவர்கள் துக்ளக் பத்திரிகையில் எனக்குள் ஒருவன் எம்ஜிஆர் என்று ஒரு கட்டுரை எழுதி கொண்டிருந்தார். அந்த கட்டுரையை நான் தொடர்ந்து படிச்சுட்டு இருந்தேன். அதில் ஒரு வாரம் அவர் கட்டுரை எழுதும்போது எம்ஜிஆருடைய 100வது படம் ஒளி விளக்கு, அதுக்கு நான் தான் பாடல்கள் எழுதியிருக்கேன். சிவாஜி கணேசனுடைய 125வது படம் உயர்ந்த மனிதன், அதுக்கும் நான் தான் பாடல்கள் எழுதியிருக்கிறேன். ரெண்டும் 1968ஆம் ஆண்டு தீபாவளி அன்று வெளியாகியது என்று சொன்னார்கள். பொதுவாக தீபாவளி வந்து 1968இல் 21/10/68 தான் தீபாவளி. அன்னைக்கு தேதியில் ரிலீஸான படங்கள் தலைவருடைய படம் காதல் வாகனம் 101வது படம், சிவாஜி கணேசனுடைய படம் 124வது படம் எங்கள் ஊர் ராஜா. அதனால் அவர் சொன்ன கருத்துக்கு மாறுபட்டிருந்தனால அவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதுக்கு அவர் பதில் இல்லை. அதன் பிறகு எம்.எஸ். விஸ்வநாதன் சாரை நேரில் ஒரு தடவை சந்தித்து பேசும்போது இதை சொன்னதுக்கு அவர் ஏற்கனவே அவர் ஒரு விஷயத்தை என்கிட்ட பேசியிருந்தார். அதுக்கப்புறம் நான் திரும்ப அந்த திருத்தத்தை கொண்டு போகும்போது எப்போவுமே வாலி வாயிலிருந்து வார்த்தை வந்தால் வந்ததுதான்னு சொல்லிட்டார். அதனால் அந்த ஒரு சம்பவத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு சம்பவம், தினகரன்கிற ஒரு பத்திரிகையில் கோயம்புத்தூர் விவசாய கல்லூரியை பற்றி அவங்க ஒரு செய்தி போடும்போது அதில் ஒரு டிராக்டர் படத்தை போட்டு, இந்த படம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விவசாய படத்தில் பாட்டுக்கு இந்த டிராக்டரை உபயோகித்ததாக அந்த படத்தை போட்டிருப்பாங்க. அப்போ நான் அதை பார்த்தேன். அந்த படத்தில் 56 70 டிராக்டருடைய நம்பர் 56 79 6 சம் ஏதோ ஒரு நம்பர் இருந்துச்சு. எனக்கு நல்ல சரியான ஒரு இது இல்லை. ஆனால் அந்த படம் அந்த டிராக்டர் வந்து எம்ஜிஆர் ஓட்டலை. அது வந்து நாகேஷ் அந்த படத்தில் ஓட்டிகிட்டு வருவார். அவர் அதை எம்ஜிஆர் வந்து அதை ரிப்பேர் பார்த்து கொடுப்பார். ஆனால் எம்ஜிஆர் விவசாயி பாட்டு பாடும்போது ஓட்டுற டிராக்டர் நம்பர் MDB 1806. இதைத்தான் நான் அவங்கள்ட்டையும் சொன்னேன். அவங்களும் அதை பற்றி கண்டுக்கல. இந்த மாதிரி இந்த ரெண்டு சின்ன செய்திகள் என்னுடைய ஞாபக சக்தி உட்பட்ட செய்திகள். அதோடு மட்டும் இல்லை, நான் எங்கே படம் நடந்தாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படங்களை பார்க்க போயிடுவேன். உலகம் சுற்றும் வாலிபன் 300 தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன். ஆயிரத்தில் ஒருவன், எங்கள் வீட்டு பிள்ளை, அடிமை பெண், ஒளி விளக்கு, இந்த மாதிரி படங்கள்லாம் குறைந்தது ஒரு 100 தடவையாவது பார்த்துருப்பேன். எந்த ஊருக்கு போனாலும் எங்கேயாவது படம் நடக்குதுன்னா முதல்ல அதை தான் பார்ப்பேன். அதே போல் நாடோடி மன்னன் படம் சென்னையில் நடக்கும்போது 2006இல் 4 தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்குன்னு அப்பவும் நான் மெனக்கிட்டு இங்கேருந்து சென்னைக்கு போய் அந்த படத்தை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு தோட்டத்தில் விஜயன் ஒருத்தர் இருந்தார், அவர் அறிமுகமானார். இப்போ சமீபத்தில் அவருடைய மனைவி சுதா விஜயன் அவர்களுக்கு ஜானகி எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவில் அதிமுக வந்து கட்சி வந்து அவங்க அந்த விழாவை நடத்தினாங்க. அதில் அவங்கள கூப்பிட்டு கௌரவப்படுத்தினாங்க. அந்த விழாவுக்கு நானும் போயிருந்தேன். எனக்கும் அதில் அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்தாங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய ரசிகரான என்னை கோயம்புத்தூரிலிருந்து TSS ஸ்டுடியோவினுடைய அதிபர் திரு சண்முக சுந்தரம் அவர்கள் என்னை நோக்கி வந்து இந்த பேட்டியை எடுத்து அதை ஒளிபரப்புவதில் நான் அவருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.